பாத்துடா பாத்துடா, புது பீரோடா.
எது இதா? கொப்ப பிறந்தப்ப வாங்கின பீரோடா.
போடா டேய்,
இருடா. டேய் டேய் இடிக்காத, இருடா. டேய்.
டேய் பாத்து,
Hey, wait, wait, let me help you.
நன்றி சார்.
மெதுவாடா,
மாறு எல்லா பிளாட்டுக்கு இவர் தான் பீரோ தூக்கி இருப்பார் போல தெரியுது.
சும்மாடுறா.
பாத்து செவுத்துல உத்துல இடிக்காம மெதுவா இறக்கி வைங்க.
மெதுவா பாத்து வை, பாத்து வை, மெதுவா. Thanks sir.
It's okay, never mind.
இங்கதான் வீடா?
இங்கே தான் ஆப்போசிட் ஃபிளாட்ல இருக்கேன்.
பால் காய்ச்சிருக்கோம், சாப்பிட்டு போறீங்களா?
இருக்கட்டும், பரவாயில்ல. ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
அட குந்து தம்பி.
அட வாங்க சார், பீரோ தூக்கி இருக்கீங்க, ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போங்க.
வாங்க
வாங்க உக்காருங்க.
உட்காருங்க. இருக்கையிலே நம்ம தான் கொள்ளுமோ.
அது உண்மைதான்.
உட்காருங்க. உங்கடி ஒரு கப்ல பால் கொண்டு வாமா.
படிக்கிறீங்களா சார்?
இல்ல, ஒர்க் பண்றேன் சாஃப்ட்வேர்ல.
ம் ஓ, கம்ப்யூட்டர் கம்பெனி.
ஆ ஆமா.
உங்கடி சார் கொடு கொடு. இவங்க தான் என் ஒய்ஃப் சார்.
ஹாய்.
சார் நம்ம எதிர் வீட்டில் தான் இருக்காராம். அப்பா அம்மா எங்க சார் இருக்காங்க?
பாண்டிச்சேரியில.
ம் பாண்டிச்சேரியா?
பாண்டிச்சேரியா?
ம்
இந்தாப்பா வர பால்ல தொட்டு துண்ணு.
வேணாம், thanks.
நானும் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
சார் நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம் சார். பாண்டிச்சேரி எனக்கு சொந்த ஊர் மாதிரி. இங்க சைக்கினா அங்கதான் வருவேன். நீங்க வார வாரம் போவீங்களா சார்?
ம்
ஆல்மோஸ்ட்.
இந்த வாரம்?
யா.
அப்ப வரும்போது ரெண்டு புல்லு பூச்சிடுவாங்களே.
ஏன்டா டேய் சும்மா இருடா.
ஏய் காசு கொடுத்துடலாம்டா, நம்ம ஊர் சரக்கு நாக்கே செத்து போச்சு.
சரி, நான் போயிட்டு வரேங்க. பாய்.
ஆ சரிங்க.
குமார, புது வீட்டுக்கு வந்துட்ட, பாலோட விட்டுறாத, கடை கடை கொண்டு போ.
இருடா, அந்த வேலையெல்லாம் முடியட்டும், சாயந்தரம் வச்சிடறேன் பார்ட்டி.
ஏ டிக்கெட்டுக்க, இந்த சாயந்தரம் பாட்டியில இந்த பாட்டிய மறந்துடாதடா.
ம்
உன்னை ஏமா மறந்துட்டான், அதான் இன்னும் தூக்காம இருக்கிறான் உன்னை.
நான் மீன்காரம்மா. அதான் குமாரன் இவ்ளோ பெரிய வீடு பாத்துக்குதுல, பேசாம நீ இவங்களாண்டே வந்து செட்டில் ஆயிர வேண்டியதானே?
ஐயா, நான் என்னத்துக்கு இங்க சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அது இல்லாம இந்த மாதிரி இடம்லாம் நமக்கு ஒத்துக்காதுமா. இந்தாடி, சிச்சோ.
ஹலோ, நீங்க போடாதீங்க, காத்துல பறந்துரும். அங்க காயறது என் துணி தான், நான் எடுத்துடுறேன். நீங்க அங்கேயே போட்டுக்கங்க.